Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக சூப்பர் நாளாக அமையும். நைட் ஒரு பதினோரு மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம். ஒரு இருபது கிலோமீட்டர் நடந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஒரு நாலு மணிக்கு தூங்கினோம். இப்போ ம மணி இப்போ ஆறாவது. டீ குடிச்சிட்டு நடக்க ஆரம்பிச்சிடலாம். வாங்க போகலாம். ஆப்போசிட்டில் லா காலேஜ் இருக்குது. டீ சாப்பிட வந்திருக்கோம். டீ சாப்பிட்டு கிளம்பிடலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நடக்கிறதுக்கு. புளிய மரம். குளிர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சேனைப்பாளையம் வந்துட்டோம். வேப்பங்குச்சி இதை வச்சு தான் பல்லு விளக்க போகிறோம் இன்றைக்கி. இந்த மாதிரி வெளியே எங்கேயாவது போகும்போது இது மாதிரி பண்ணிட்டா தான் உண்டு. நம்ம வீட்டில் இருக்கும்போதெல்லாம் பண்ண முடியாது. கசப்பு. கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. காலையில் ஒரு ஏழு மணிக்கு இந்த மாதிரி மெயின் ரோட்டில் வேப்பங்குச்சி வச்சுட்டு பல்லு விளக்கிட்டு போகிறோம். இதுவும் நல்லா தான் இருக்குது. மாங்காய் மரம். ஆட்டையாம்பட்டி பிரிவு ரோடு. ராக்கிப்பட்டி வந்திருக்கோம். புதுப்பாளையம் வந்துட்டோம். காலையில் டிஃபன் கொடுத்துருக்காங்க. என்னடா காலையில் ஆயிடுச்சே டிஃபன் இன்னும் எதுவும் தரலன்னு பார்த்தோம். டிஃபன், கடலப்பருப்பி, பிஸ்கெட்டு, அப்புறம் தண்ணி கேனு, தக்காளி சாப்பாடு தந்திருக்காங்க காலையில் டிஃபனு. காப்பாளையம் ரெஸ்ட் எடுத்தாச்சு, கிளம்பிட்டோம். பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு
டெய்லியும் ஒரு பத்து நிமிஷம் போனாலும்
ஆரம்பிச்சிட்டோம். டோல்கேட் பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். இல்லை டிஃபன் தந்தாங்க. என்னென்னு பார்க்கலாம். பிஸ்கெட்டு, கடலப்பருப்பி, அப்புறம் water can, vegetable biryani vegetable biryani சாப்பிட்லாம். பஜ்ஜி நம்ம வாங்கியிருக்கோம்.
டேய் டேய் మేము నైట్కులా మేము పల్లె పోయి సేరొస్తుండ్రా.
வெஜிடபிள் சாப்பாடு.
ரோட்டில் உட்காந்து பை பைபாஸில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். நடக்க ஆரம்பிச்சாச்சு. மகுடஞ்சாவடி வந்துட்டோம். பக்கத்தில் வந்தோம்னு நினச்சோம், ஆனால் இன்னும் ஒம்பது கிலோமீட்டர் இருக்குதான். இப்போ தான் மகுடஞ்சாவடி வந்திருக்கோம். சீக்கிரம் போயிடலாம். வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது நடந்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும். இடம் நல்லா இருக்குது. மணி பத்தேகால் ஆயிடுச்சு. இன்னும் டோல்கேட் வரல. எப்படா டோல்கேட் வரும், ரெஸ்ட் எடுப்போன்னு இருக்குது.
అవును, నువ్వే కొండావా? கிளம்பேசியா? నడిచి వస్తువా?